வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில் கடலை பருப்பு தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இந்த கடலை பருப்பில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப குறிப்பாக மெக்னீசியம், பொட்டாசியம் இந்த ரெண்டு ஊட்டச்சத்துமே ஒன்று சேர்ந்து இயற்கையாகவே கடலை பருப்பில் இருக்குது. இந்த மெக்னீசியம் பொட்டாசியம்ன்ற ரெண்டு ஊட்டச்சத்தும் உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். ரத்த அழுத்தம் அப்படின்றது பிபி எப்போவுமே நார்மலில் சீரான அளவில் கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கும். இதனாலேயே பார்த்தா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிட முடியும். இதயம் உறுப்பும் ஆரோக்கியமாக செயல்படும். ஏன்னா பிபி நார்மலாக இருக்குது அப்படின்னாலே பிற்காலத்தில் மாரடைப்பு வரக்கூடிய வாய்ப்பை பாதிக்கு பாதி கம்மி பண்ணிட முடியும். இதனால் இதயம் உறுப்பும் ஆரோக்கியமாக செயல்படுறதோட மட்டும் கிடையாது, கடலை பருப்பை தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கு மூளை உறுப்பும் ரொம்ப சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக செயல்படும். மூளையோட நரம்புகளையும் நல்லா வலுவடைய செய்யறதுக்கு கடலை பருப்பில் இருக்க ஃபோலேட், கோலின் இந்த ரெண்டு முக்கியமான வேதிப்பொருட்களும் பார்த்தீங்கன்னா மூளை உறுப்பை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதோட மட்டும் இல்லை, மூளைக்கு ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும், ஞாபக சக்தியை நல்லா அதிகப்படுத்தும். ஞாபக மறதி நோய்களான அல்சீமர், டிமென்ஷியாலாம் பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். அந்த அளவுக்கு மூளை உறுப்பை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு ஃபோலேட், கோலின் அப்படின்ற ரெண்டு ஊட்டச்சத்துக்களும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோட மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பாக கடலை பருப்பில் புரத ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது. கடலை பருப்புன்னு கிடையாது, பொதுவாக பருப்பு வகைகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா புரத ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கும். அதுலேயும் இந்த கடலை பருப்பில் இப்போ ஒரு 100 கிராம் அளவு கடலை பருப்பு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது இந்த 100 கிராமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 கிராம் அளவுக்கு புரத ஊட்டச்சத்து இருக்குது. பொதுவாக புரத ஊட்டச்சத்து அப்படின்றது வளர்கிற குழந்தைகளுக்கெல்லாம் தேவையான முக்கியமான ஊட்டச்சத்து. ஏன்னா வளர்கிற குழந்தைகளோட தசை வளர்ச்சி, திசுக்களோட வளர்ச்சி, ரொம்ப குறிப்பாக அவங்க உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகப்படுத்துறதுக்கு, எலும்பு வளர்ச்சின்னு எல்லாத்துக்குமே தேவையான முக்கியமான ஊட்டச்சத்து இந்த புரோட்டீன் அப்படின்ற புரத ஊட்டச்சத்து. ரொம்ப குறிப்பாக நம்ம உடலுக்கு தேவையான இன்ஸ்டன்டான ஒரு எனர்ஜியை உடனே கொடுக்கறதுக்கு இந்த புரத ஊட்டச்சத்து அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் இல்லை, நம்ம குடல் பகுதியோட இயக்கத்தையே சீராக வைத்து செரிமானத்தையும் சீராக வைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடிய நார் சத்தும் பார்த்தா கடலை பருப்பில் அதிகமாக இருக்குது. இந்த நார் சத்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப பெரிய கப்பு கூட கிடையாது, ஒரு நார்மல் மீடியம் சைஸ் அளவு கடலை பருப்பு ஒரு மீடியம் சைஸ் அளவு கப்பு நீங்கள் இன்டேக் எடுக்கிறீங்க அப்படின்னாலே அந்த ஒரு கப் மூலமாக கிட்டத்தட்ட 13லேருந்து 14 கிராம் அளவுக்கு நார் சத்து நம்ம உடலுக்கு போய் சேரும். நார் சத்துன்றது குடல் பகுதி இயக்கத்தை சீராக வைத்து செரிமானத்தெல்லாம் சீராக வைக்கிறதோட மட்டும் இல்லை, அஜீரணம் வராமல் பார்த்துக்கும். அதே சமயம் மல சிக்கல் அப்படின்ற கான்ஸ்டிபேஷன் பாதிப்பு இருக்குது அப்படின்னா அந்த தீவிரத்துலேருந்து சீக்கிரமே வெளிவரத்துக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் இல்லை, நார் சத்து அப்படின்னாலே ரெண்டு முக்கியமான பெனிஃபிட். ஒன்று, உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ண முடியும். ஏன்னா புரத ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது, நார் சத்து இருக்கு இல்லையா? நார் சத்து அப்படின்றது கெட்ட கொழுப்பை வந்து வெளியேற்றம் செய்யும். கெட்ட கொழுப்பு நம்ம உடம்புல அதிகமாகாமல் பார்த்துக்கும், கெட்ட கழிவுகளையும் வெளியேற்றம் செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். இதனால் உடல் எடையை பராமரிக்க முடியும். ரெண்டாவது முக்கியமான பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ரத்தத்தில் எப்போவுமே சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்க முடியும். டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்றவங்களுக்கு உங்கள் உடம்புல இன்சுலின் உற்பத்தியை சீராக வைத்து ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் பராமரிக்கும். இதனால் பார்த்தா நார் சத்து, புரத ஊட்டச்சத்து இது எல்லாமே அதிக அளவில் இருக்குது. ரொம்ப குறிப்பாக நான் சொன்ன மாதிரி மூளை உறுப்பு, இதயம் உறுப்பு இது ரெண்டுமே ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் செயல்படும். இதோட மட்டும் இல்லை, பொதுவாக கடலை பருப்பை நம்ம இன்டேக்காக அடிக்கடி எடுத்துகிட்டே வர்றதால சருமம் நல்ல பிரகாசமாக பளபளப்பாக தென்படும். கடலை பருப்பை நல்லா நீங்கள் அரைக்கப்பட்ட கடலை மாவாக சருமத்தில் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாக பயன்படுத்துறதால பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. அதுலேயும் ரொம்ப குறிப்பாக சீக்கிரமே வரக்கூடிய சரும சுருக்கங்களை தாமதப்படுத்தி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீமெச்சூராக wrinkles வந்துடும் இல்லையா, அந்த சரும சுருக்கங்களை இளம் வயதில் வரக்கூடியதை தாமதப்படுத்தி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யக்கூடிய தன்மையும் பார்த்தா கடலை மாவில் அதிகமாக இருக்குது. கடலை மாவு சருமத்தில் எப்படி பயன்படுத்தலான்றதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் பேசியிருக்கேன். வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோவோட லிங்க் தரேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you. ஏற்கனவே தலைமுடி உதிர்வை சீக்கிரமே சரி பண்ணி தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளரக்கூடிய Karunjeeragam HAIR OIL நான் சேல்ஸு கொண்டு வந்தேன். ரெண்டாவதாக Aadhi Sakthi PAIN KILLER OIL அப்படின்ற உடல் வலி, எந்தவித எலும்பு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, தசை பிடிப்பு எல்லாத்தையும் சீக்கிரமே சரி பண்ணக்கூடிய ஆதிசக்தி PAIN KILLER OIL அப்படின்ற இந்த ரெண்டு ப்ராடக்ட்டையும் நான் சேல்ஸுக்கு கொண்டு வந்தேன். அதை தொடர்ந்து இன்னைக்கு என்னோட ஓன் ப்ராடக்ட் மூணாவதாக இந்த குளியல் பொடியை நான் லான்ச் பண்ணுறேன். இந்த குளியல் பொடி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் இல்லை 3 டீஸ்பூன் அளவு தேவையான அளவு கொஞ்சமாக இந்த பொடி எடுத்துட்டு இதை கூட தண்ணி சேர்த்து நல்லா குழைத்து உடல் முழுக்க நீங்கள் குளிக்கும் போது இதை தேய்த்து குளிக்கலாம். இப்போ மாவு தேய்ச்சி குளிப்பீங்க இல்லையா, அது மாதிரி இதை பயன்படுத்தலாம். முதல் மெத்தட். ரெண்டாவது, டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் முகப்பரு அதிகமாக இருக்கும் இல்லையா, இந்த முகப்பரு வந்து போனதுக்கப்புறம் கரும்புள்ளி அப்படின்னு நின்று போயிருக்கு அப்படின்றவங்களாம் கூட இது ஒரு தேவையான அளவு 1 டீஸ்பூன்லேருந்து மேக்ஸிமம் 2 டீஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கோங்க. ரோஸ் வாட்டர் அப்படி இல்லைன்னா பால் சேர்த்து நல்லா குழைத்து முகத்தில் கழுத்துலலாம் ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணலாம்.
Dr.Mythili's 2 in 1 bath powder and face pack. 28 முக்கிய ஆயுர்வேத மூலிகையும் ஒன்று சேர்ந்த கலவை. அதிமதுரம், வெட்டி வேறு, நன்னாரி வேறு, வேப்ப இலை, வேப்பம்பூ, ஆவாரம்பூ, மகிழம்பூ, செம்பருத்திப்பூ, பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, கஸ்தூரி மஞ்சள், பன்னீர் ரோஜா இதழ், கார்போக அரிசி, கோரைக்கிழங்கு, பூலாங்கிழங்கு, சந்தனம், முல்தானி மெட்டி, பாதாம் பொடி, எலுமிச்சை தோல், ஆரஞ்சு தோல், வசம்பு, வெந்தயம், கற்றாழை, துளசி இலை, குப்பமேனி இலை, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய்.
இதை ஆர்டர் செய்ய கீழே தெரியிற மெயில் ஐடிக்கு காண்டாக்ட் பண்ணீங்கன்னா ப்ராடக்டோட கம்ப்ளீட் டீடைல்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம்.
ஏகப்பட்ட ஹெர்பல் ஆயில் இருக்கு இல்லையா, கரிசலாங்கண்ணி தைலம், இப்படி நிறைய ஹேர் ஆயில் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக கலோஞ்சி ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருஞ்சீரக தைலத்தை நான் ஏன் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப குறிப்பாக பார்த்தா கருஞ்சீரகத்தில் தைமோக்யூனோன் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு தாவரத்துலையுமே இல்லாத ஒரு வேதிப்பொருள் கருஞ்சீரகத்தில் மட்டுமே இருக்குது. அதான் இந்த கருஞ்சீரகத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். 1.5 வயசுலேருந்தே என்னோட ட்வின் டாட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், எனக்கு ரெட்டை குழந்தைகள் தியாஷியா 2 பேருக்குமே பார்த்தீங்கன்னா 1.5 வயசுலேருந்தே இந்த கருஞ்சீரக தைலம் நான் சொந்தமாக வீட்டில் தயார் பண்ணி இதான் பயன்படுத்திட்டு இருக்கேன். 1.5 வயசுலேருந்து 2 வயசில் இருக்க குழந்தைகளுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். ஆதிசக்தி தைலம் அப்படின்ட்டு இது கலோஞ்சி ஆயில். அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கக்கூடிய என்னோட பேஷண்ட்ஸ், அதாவது மதுரை, மாட்டுத்தாவணி, தருமபுரி, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரியில் இருக்க என்னோட பேஷண்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ண ஆயில் பாட்டில்ஸ் கொரியர் அனுப்புறதுக்காக பேக் பண்ணிட்டு இருக்கோம். இன்கேஸ் விதின் சென்னை, சென்னைக்குள்ளேயே நியர்பை ஏரியாவில் இருந்தும் நேரில் வந்து வாங்க முடியாத பட்சத்தில் ஒரு சில பேஷண்ட்டுக்கு கொரியர் அனுப்புறதுக்காக ஆயில் பாட்டில்ஸ் அதையும் பேக் பண்ணியிருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா கேகே நகரில் இருக்க ஒரு பேஷண்ட் நேரில் வந்து வாங்க முடியலன்றதுனால கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ ரெட்டில்ஸ், கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கும் நாங்கள் கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ஒரே ஒரு சிங்கிள் பாட்டிலாக இருந்தாலும் ரொம்ப சேஃபாக பபிள் ரேப் பண்ணி உங்கள் கைக்கு வந்து சேரும். அண்ட் விதின் சென்னை இம்மீடியட்டாக வேணும், இன்றைக்கே வேணும் அப்படின்றவங்களுக்கு டன்சோ டெலிவரியும் பண்ணிகிட்ருக்கோம். என்னோட கிளினிக் அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நேரில் வந்து வாங்க முடியும் அப்படின்றவங்க 10 to 3, morning 10 till evening 3 PM வரைக்கும் கிளினிக்கில் இருப்பேன். நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்கேஸ் நேரில் வர முடியல, இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் வேணும் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிலோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். Thank you.